வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினெட்டு திங்கட்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. வானிலை அமைப்பு. வங்கக்கடலில் ஆந்திர ஒடிசா இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய நீடித்துக் கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மிக வேகமாக தீவிரமடைந்திருக்கிறது. உருவாகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட தாழ்வு பகுதி உருவாகிய வேகத்திலேயே தீவிர தாழ்வு பகுதியாக உருவெடுத்திருக்கிறது. இதன் காரணமாகத்தான் தென்மேற்கு பருவமழை சற்று குறையும் என்று எதிர்பார்த்த நிலையில அதே நிலையில் தொடர்கிறது கேரள எல்லையோர மாவட்டங்களிலே. அதாவது சற்று வடக்கு நோக்கி நகர்ந்து தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அதே இடத்திலே தீவிர தாழ்வு பகுதியாக உருவெடுத்திருக்கிறது. இருந்தாலும் இது வடக்கு நோக்கி நகர்ந்து ஒடிசா கடலோரத்திற்கு நகர்ந்துதான் உள்ளே நகரும். ஆனால் தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து கேரள எல்லையோரத்தில் கொஞ்சம் தீவிரம் இருக்கும் இன்றைக்கும் நாளைக்கு அதிகாலை வரைக்கும். அதற்கு பிறகு இது கரை கடந்ததும் கரை கடக்க தொடங்கியதும் படிப்படியாக குறைய தொடங்கும். ஆனால் நீடித்து கொண்டிருக்கும் தென்மேற்கு பருவமழை கேரள எல்லையோரத்தில். நேற்றைக்கு இரவு நள்ளிரவு இன்றைக்கு அதிகாலை கூட அப்பாஜி கவுண்டன்பதி மற்றும் உடுமலைப்பேட்டை வரைக்கும் முக்கோணம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. இதை விட கூடுதல் மழைப்பொழிவு வால்பாறையில் எட்டு சென்டிமீட்டர் மழைப்பொழிவு கொடுத்திருக்கோம். இன்றைக்கு ஐந்தாக குறையும் என்று எதிர்பார்த்திருந்தோம், ஆனால் எட்டு கிடைத்திருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் நீலகிரிலையும் எட்டு அல்லது பத்து சென்டிமீட்டர், எட்டு எட்டுக்கு கீழே தான் இருக்கும், பத்து இருக்காது. வால்பாறை உச்சபட்சமாக இருக்கும். அடுத்தபடியாக தேனி தேனி மாவட்டத்திலையும் முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதியிலையும் ஒரு ஐந்து சென்டிமீட்டர் இருக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் அப்படி இருக்கும். வட உள் மாவட்ட பகுதிகளில் நேற்று மாலையே தொடங்கிய மழை கனமழையாக ஆந்திர எல்லையோரத்தில் தற்பொழுது பொழிந்து கொண்டிருக்கிறது. தொடர் மழையாக தூறல் மழையாக பொழிந்து கொண்டிருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் தொடங்கிய மழை, அதாவது கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் தொடங்கிய மழை அனைத்து வட உள் மாவட்ட பகுதிகளிலும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருக்கோயிலூர், செஞ்சி உட்பட பொழிந்து திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்திற்கு நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது, கொடுத்து கொண்டிருக்கிறது ஆந்திர எல்லையோரத்தில். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு சென்னையில் காசிமேடு ஐம்பது மில்லி மீட்டர் மழை, ஐந்து சென்டிமீட்டர் காசிமேட்டில் பொழிந்திருக்கிறது.
கொரட்டூர் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர், அம்பத்தூர் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், கொளத்தூர் முப்பத்தி நான்கு மில்லிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா மணலி இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், பாரிஸ் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், அண்ணா நகர் இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், திருவொற்றியூர் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், தண்டையார்பேட்டை இருபத்தி நான்கு மில்லிமீட்டர், மேடவாக்கம் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், பள்ளிக்கரணை இருபது மில்லிமீட்டர், ஈஞ்சம்பாக்கம் பதினெட்டு மில்லிமீட்டர், ஒக்கியம் துரைப்பாக்கம் பதினெட்டு மில்லிமீட்டர், சோழிங்கநல்லூர் பதினேழு மில்லிமீட்டர், மேலும் நாராயணபுரம் லேக் பதினாறு மில்லிமீட்டர், நெற்குன்றம் பதினாறு மில்லிமீட்டர், கண்ணகி நகர் பதிமூன்று மில்லிமீட்டர், அமைந்தகரை பதிமூன்று மில்லிமீட்டர், வளசரவாக்கம் பனிரெண்டு மில்லிமீட்டர், மடிப்பாக்கம் பனிரெண்டு மில்லிமீட்டர், விம்கோ நகர் பதினோரு மில்லிமீட்டர், சென்னை சென்ட்ரல் பதினோரு மில்லிமீட்டர், மேலும் நீலாங்கரை பத்து மில்லிமீட்டர். அதற்கு கீழே பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் ஒரு சென்டிமீட்டருக்கு கீழே மழை பொழிந்திருக்கிறது. பெருங்குடி, அடையாறு, வேளச்சேரி, ஐஸ்கோஸ், பெரம்பூர், எண்ணூர், மேலும் மணலி நியூ டவுன், சைதாப்பேட்டை போன்ற பகுதி எல்லாமே ஒரு சென்டிமீட்டருக்கு கீழே மழை பொழிந்திருக்கிறது. அடுத்த இடம் பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் மரந்தகல்லி டிபி பதினைந்து மில்லிமீட்டர், பாப்பிரெட்டிப்பட்டி பதினோரு மில்லிமீட்டர், பெண்ணாகரம் மற்றும் பாலக்கோடு, ஹரூர், ஒகேனக்கல் ஃபாரஸ்ட் டிபி, தருமபுரி மற்றும் இங்கெல்லாம் மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் அம்மாப்பேட்டையில் ஒரு ஒன்பது மில்லிமீட்டர் மழை. சத்தியமங்கலம் மற்றும் குண்டேரிப்பள்ளம், ஈரோடு, எலந்தக்குட்டைமேடு மழை. அடுத்தபடியாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பெனுகொண்டபுரம் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர், கிருஷ்ணகிரி தாலுகா அலுவலகம் இருபத்தி ஒரு மில்லிமீட்டர், கேஆர்பி அணை இருபது மில்லிமீட்டர், ராயக்கோட்டை பத்தொன்பது மில்லிமீட்டர், நெடுங்கல் பதினெட்டு மில்லிமீட்டர், ஒசூர் பத்து மில்லிமீட்டர், தேன்கனிக்கோட்டை பத்து மில்லிமீட்டர், கெலபரப்பள்ளி அணை மற்றும் Anchetti police station, Jambukondapatti B D O office, Shoolagiri மற்றும் ஊத்தங்கரை எல்லாம் மழை. மேலும் பார்த்தீங்கன்னா பாம்பார் அணைக்கட்டு, சின்னார் அணைக்கட்டு, பரூர் மற்றும் தளி மழை. அடுத்தபடியா நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல்ல நனைக்கும் மழை. ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை பிடபிள்யூடி முப்பத்தி ஒரு மில்லிமீட்டர், வாலாஜா இருபத்தி மூன்று, ராணிப்பேட்டை பத்து பதினாறு, அரக்கோணம் பதினைந்து, ஆற்காடு பதினைந்து, பாலாறு அணைக்கட்டு பதினைந்து, சோளிங்கர் பதினொன்று, மின்னல் பத்து, காவேரிப்பாக்கம் பத்து, பணப்பாக்கம் எட்டு மில்லிமீட்டர் எல்லாமே. அம்மூர் ரயில்வே ஸ்டேஷன், அதாவது வாலாஜா ரயில்வே ஸ்டேஷன் ஆறு மில்லிமீட்டர். சேலத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பத்தொன்பது மில்லிமீட்டர், டேனிஷ்பேட்டை பதிமூன்று, ஏற்காடு பதினொன்று, சேலம் சேலம் மற்றும் ஆனைமடுவானை, கரியகோவில் அணை, ஓமலூர், தாரமங்கலம் மற்றும் ஏத்தாப்பூர் டிஎன்இயு சிஆர்ஐ, ஆத்தூர் மற்றும் மேட்டூர் மழை. அடுத்தபடியாக தென்காசி மாவட்டம் குண்டாறு அணைக்கட்டு பகுதி இருபத்தி ஒரு மில்லிமீட்டர், அடவி நாயனார் கோவில் அணை ஒன்பது மில்லிமீட்டர், ராமநதி செக்ஷன் நான்கு, தென்காசி, செங்கோட்டை, கடனாநதி செக்ஷன், கருப்பாநதி செக்ஷனும் மழை. அடுத்தபடியாக திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா அலுவலகம் ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர் அதிகபட்சமாக இங்கே கிடைத்திருக்கிறது ஐம்பத்தி ஆறு. மேலும் வடபுதுப்பட்டு இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர், வாணியம்பாடி பதிமூன்று, ஆலங்காயம் பனிரெண்டு, ஆம்பூர் பதினொன்று, டிசிஎஸ் மில் கேதண்டப்பட்டி நான்கு மற்றும் நாற்றாம்பள்ளி மழை. அடுத்தபடியாக தற்பொழுதும் ஆந்திர எல்லையோரத்தில் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மாவட்டத்தில் மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. வங்கக்கடலில் ஆந்திர ஒடிசா இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய தீவிர தாழ்வு பகுதி இன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் தீவிரமடையலாம். நாளை அதிகாலைக்குள் அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்து நாளை நாளை முற்பகலிலே அது ஒடிசா கரை கடந்து சத்தீஸ்கர் வழியாக மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா இடைப்பட்ட பகுதி வழியாக அது குஜராத், ராஜஸ்தான் பகுதியை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து மேலும் ஒரு சுழற்சி இருபத்தி இரண்டாம் தேதி வாக்கில் தென்சீன கடற்பகுதியில் இருந்து தென்சீன கடலோட ஹாங்காங் பகுதியில் கரை கடந்து வியட்நாம் மற்றும் லாவோஸ் வழியாக மற்றும் தாய்லாந்து மற்றும் மியான்மர் வழியாக வடகிழக்கு மாநிலங்களுக்குள் வந்து வடகிழக்கு மாநில பகுதி வழியாக வரக்கூடிய ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதியாகி ஒன்றிணைந்து அதுவும் பாகிஸ்தான் எல்லையோர பகுதியில் குஜராத் மற்றும் கராச்சி இடைப்பட்ட பகுதியில் போய் மீண்டும் தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக பாகிஸ்தான் எல்லையோர குஜராத் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இந்த மாத இருபத்தி ஆறாம் தேதி வாக்கில் அரபிக்கடலில் போய் தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக அடுத்தடுத்த நிகழ்வுகள் ஒடிசா முதல் குஜராத் வரையும் வடகிழக்கு மாநிலங்கள் முதல் குஜராத் வரையும் பயணிக்க இருக்கிற காரணத்தினாலே காற்று சற்று திசை மாறும். இருந்தாலும் இன்றைக்கும் நாளைக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதி மண்டலம் வடக்கு ஒடிசா, அதாவது மத்திய சாரி வடக்கு ஆந்திர பிரதேசம் தெற்கு ஒடிசா இடைப்பட்ட பகுதியில் நீடிக்கும் என்பதனால தென்மேற்கு பருவமழை தற்பொழுது அப்பாஜி கொண்டர்பதி முக்கோணம் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து கொண்டிருக்கிற நிலையில வால்பாறை, நீலகிரி மற்றும் பொள்ளாச்சி மேற்கு பகுதிகளில் நீடித்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில உடுமலைப்பேட்டை வரைக்கும், அதே போல அமராவதி நீர்பிடிப்பு பகுதி, தேனி மாவட்ட பகுதி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகளில் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நாளை காலை வரை இது தொடரும். இருந்தாலும் படிப்படியாக தீவிரம் குறைவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கே தவிர இதை விட பெரிய மழை இருக்க வாய்ப்பில்லை. ஒருவேளை நாளை காலை வரை தொடர்ந்தால் இதே அளவு மழைப்பொழிவு நீடிக்கும். நாளை காலைக்கு பிறகு நாளை மறுதினமெல்லாம் உங்களுடைய பொள்ளாச்சி மேற்கு மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் செய்யக்கூடிய செய்வதற்காக காத்திருக்கக்கூடிய பாதிப்படைந்திருக்கக்கூடிய தேங்காய் வெட்டுதல் மற்றும் உலர்த்துதல், தேங்காய் நார் உலர்த்துதல் போன்ற அனைத்து பணிகளுக்கும், அதே போல வெங்காய அறுவடை, தக்காளி அறுவடை போன்ற அனைத்திற்குமே அது வழிவகை செய்யும். ஆகவே இன்னும் ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தொடரக்கூடிய இந்த மழை தொடரும்.
அதே போல வட உள் மாவட்ட பகுதிகள், ஈரோடு மாவட்ட கர்நாடக எல்லையோரம் மற்றும் நீரோ நீலகிரி மாவட்ட பகுதி, சேலம் மற்றும் நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய மதியத்திற்கு பிறகு பெய்யக்கூடிய மாலை இரவு மழை, அதிகாலை வரை தொடரக்கூடிய மழை இன்றைக்கும் மாலை இரவிலே தொடங்கி நாளை அதிகாலை வரை தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னைக்கும் அதுபோல. ஆக இன்னும் ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வட உள் மாவட்ட வடகடலோர ஆந்திர கர்நாடக எல்லையோரத்திற்கும் கேரள எல்லையோரத்திற்கும் மழை இருக்கும். டெல்டா டெல்டாவிற்கு தெற்கே உள்ள மாவட்டங்களுக்கு பெரிதாக மழை வாய்ப்பு இல்லை. இருந்த போதிலும் மதுரை வடக்கு, அதாவது மேலூர், கொட்டாம்பட்டி, வாடிப்பட்டி, சோழவந்தான், பாலமேடு மற்றும் கொடைக்கானல் மலையோட கிழக்கு சரிவில் இருந்து பொன்னமராவதி, துவரங்குறிச்சி வரைக்கும், தேவக்கோட்டை, காரைக்குடி வரைக்கும் ஒரு இரு இடங்களிலே மழை இருக்கலாம். பெரிய அளவிலே மழைக்கு வாய்ப்பில்லை. தெற்கே கடலூர் மற்றும் கடலூருக்கு வடக்கேயும், கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்தில் இருந்து சேலம், நாமக்கலுக்கும் அதற்கு வடக்கேயும், ஈரோடு மாவட்ட கர்நாடக எல்லையோரத்திற்கும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாமக்கல், சேலம் மற்றும் அனைத்து வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் நாளை காலை வரை மழை இருக்கும். இப்பொழுது பெய்து கொண்டிருக்கூடிய மழை காலை ஒன்பது பத்து மணிக்கு அப்புறம் விலகி வெயில் வந்த பிறகு மீண்டும் மதியத்திற்கு மேல் மழை தொடங்கி மாலை இரவிலே கொஞ்சம் தீவிரமடைந்து நாளை அதிகாலை வரை ஆந்திர எல்லையோர மாவட்டங்களிலே இருக்கும். நாளை பத்தொன்பதாம் தேதியுடன் இந்த தீவிர மழை விலகிவிடும். இருந்தாலும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை கேரள எல்லையோரத்தில் அவ்வப்பொழுது சாரல் லேசாக இருக்கும். பெரிய மழை இருக்காது, லேசாக இருக்கும். அதாவது வால்பாறையில எட்டு சென்டிமீட்டர் பெய்யும் மழை நாளை நாளையும் எட்டோ ஐந்தோ இருக்கலாம். ஆனால் மறுதினம் மூன்றாக குறைந்துவிடும். அதற்கு அடுத்த நாள் தொடர்ந்து இரண்டு மூன்று என்ற அளவிலே தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும். நிகழ்வு எங்கும் செல்லவில்லை. வட மாநில பகுதிகளை நோக்கி பயணிக்க இருக்கிற காரணத்தினாலே காற்று கர்நாடகாவிற்கு வடக்கே பயணிக்கும். இதனால கேரளா வழியாக நுழையக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்று சற்று திசை மாறி இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் நுழையும். அந்த கொஞ்சம் நுழையக்கூடிய அந்த காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் மரங்களால் குளிர்விக்கப்பட்டு மேற்கு தொடர்ச்சி மலையில் மழையை லேசாக கொடுக்கும். வட உள் மாவட்ட பகுதிகளிலேயும் வெப்பசலன மழை ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் இருக்கும். முற்றிலுமாக இல்லை என்று சொல்வதற்கில்லை. தீவிரம் குறைந்து இருபத்தி இரண்டாம் தேதி வரை மழை இருக்கும் வட உள் மாவட்ட பகுதிகளில். டெல்டா உள்ளிட்ட மாவட்ட பகுதிகளுக்கு இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு தொடங்கும். இருபத்தி இரண்டாம் தேதி அடுத்த நிகழ்வு மேற்கு வங்கம் வழியாக வடகிழக்கு மாநிலங்களிலிருந்து மேற்கு வங்கம் வழியாக மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் வழியாக ராஜஸ்தான் எல்லையோர பகுதி நோக்கி நகரும் என்பதனால காற்று முற்றிலுமாக திசை மாறி இருக்கும் என்பதனால வளிமண்டல சுழற்சி இலங்கைக்கு மேலே உருவாக இருக்கிறது. இதன் காரணமாக இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு உருவாகக்கூடிய அந்த வளிமண்டல சுழற்சி மாலை இரவு இடிமழை பொழிவை டெல்டா மாவட்டங்கள், வடகடலோரம், தென்கடலோரத்திற்கும் மழை வாய்ப்பை ஏற்படுத்தும். ஆனால் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை பெரிய மழை இருக்காது. ஆங்காங்கே ஆங்காங்கே இல்லாத மழைப்பொழிவு தொடங்கி ஆங்காங்கே பொழியும் ஒரு சில இடங்களிலே.
மழையை அதில் முழுமையாக நீங்கள் பெய்யும் என்று எதிர்பார்க்க வேண்டாம். அறுவடை உலர்த்துதல் ஏதேனும் இருந்தால் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரை டெல்டா உள்ளிட்ட பகுதிகளுக்கு ஆங்காங்கே மழை இருக்கும் என்பதை நினைவில் மட்டும் கொள்ளுங்கள். உறுதியான மழைப்பொழிவு இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஓராம் தேதி வளிமண்டல சுழற்சி இலங்கைக்கு மேலே உருவாக இருக்கிறது. தமிழ்நாட்டின் கடலோரம் மற்றும் இலங்கை வளிமண்டலம் தென்மேற்கு வங்கக்கடற்பகுதியில் உருவாகக்கூடிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக ஆந்திர பிரதேச ஒடிசா பகுதியில் உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலையோடு இணைந்த சுழற்சியாக இருக்கும் என்பதனால வடமேற்கு வெப்ப நீராவி காற்று தமிழ்நாட்டில் நுழையும் என்பதனால மேற்கு வடக்கு வடமேற்கு வெப்ப நீராவி தமிழ்நாட்டிற்குள் வந்து காற்று சுழற்சியால் குளிர்விக்கப்பட்டு மாத இறுதி நாளாம் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒரு தேதிகளிலே நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது தென் மாவட்டங்களுக்கும். தென் மாவட்டங்களுக்கும் இதுவரை, அதாவது இப்பொழுது பெய்து கொண்டிருக்கக்கூடிய மாவட்டங்கள் இல்லாத தென் மாவட்டங்களுக்கு, பெய்யாத மாவட்டங்களுக்கு இந்த மாத இறுதி மூன்று நாளிலே ஓரளவு ஒரு மிதமான மழைப்பொழிவை கொடுக்கும் என்று டெல்டாவிற்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல்தான் செப்டம்பர் முதல் வாரத்திலும் காற்று சுழற்சி வெப்பசலன இடிமழைப்பொழிவு கிடைக்கும். செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து எட்டாம் தேதியிலிருந்து தீவிரமடையும் என்கின்ற மழைப்பொழிவு குறித்து விரிவான அறிக்கையாக அடுத்த அறிக்கையில் சமர்ப்பிக்கிறேன். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். மழை தூறல் விழுந்ததும் வானிலை அறிக்கையை பார்க்கும் பழக்கத்தை மாற்றி உங்களுக்கான வானிலை அறிக்கை உங்களுக்கான உங்கள் லாபத்திற்கான அறிக்கை என்பதை உணர்ந்து இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு ஐந்து நிமிடமாவது இந்த பணிக்காக வானிலை அறிந்து விவசாயம் செய்யும் பணிக்காக பயன்படுத்தி வானிலை அப்டேட்ஸ் மாறுதல் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.